வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த புத்தாண்டு எந்தெந்த ராசிகளுக்கு ரொம்ப இனிய வருஷமா அமைய போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு ஆவரேஜா அமைய போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் டல்லா அமைய போகுது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, எல்லாருக்கும் இனிய அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரிசையா பாருங்க, நம்ம இந்த 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா விருச்சிகம் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, சந்திரன் நீச்சமாகக்கூடிய ராசி, நிறைஞ்ச ஒரு புத்திசாலித்தனம், நிறைஞ்ச அறிவு, நல்ல புத்திசாலிங்க எல்லாமே இருக்கும். இருந்தாலும் அந்த மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும். மைண்ட் வந்து ஸ்டேபிளா இருக்காது. இப்போ ஒரு பேச்சு, நாளைக்கு காலைல ஒரு பேச்சு, நாளைக்கு சாயங்காலத்துக்கு ஒரு பேச்சு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயங்கர இரிட்டேட் ஆகுறது, பயங்கர கோவப்படுறது, பயங்கர டென்ஷன் ஆகுறது, இப்படி எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க மனசை நீங்க ஸ்டேபிள் பண்ணிக்கினீங்க, ஒரு தியானம் அந்த மாதிரிலாம் பழகி, நம்மளுக்கு சந்திர நீச்சம் இருக்கிறதுனால நம்ம மனசு வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா முடிவு எடுக்கும். அந்த தப்பு தப்பா தப்பு தப்பா முடிவு சொல்றதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம நிதானமா யோசிச்சு தீர்க்கமா ஒரு முடிவு எடுக்கணும், எப்பயும் ஸ்டேபிளா இருக்கணும் அப்படின்றத நீங்க கான்ஃபிடென்ட்டா இருந்தீங்க அப்படின்னாலே விருச்சிகத்தை அடிச்சுக்கிறதுக்கு ராசியே கிடையாது, அதாவது ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை பெற்ற பர்சனாலிட்டிஸ். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, உங்களுக்கு தடைக்கல்லா இருந்த சனி பகவான், அர்த்தாஷ்டம சனி உங்களை விட்டு விலக போறாரு. ஸோ தடைக்கல்லு போச்சு, நம்மளுக்கு தங்கு தடையே கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம பாட்டுன்னு செஞ்சுட்டு போகலாம். ராகு உள்ள வராரு, நாலாம் பாவம். நாலாம் பாவத்துல ராகு வர்றது, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துல ராகு வர்றது எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருந்தவங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சந்திர நீச்சம்ன்றதால இவங்க மைண்ட் வந்து சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ். ஒரு சிலருக்கு தாயார் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர நீச்சமாக இருந்தாலும் அவங்க வந்து தாயார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசி, நான் பிறந்ததே என் பையனுக்காக தான் அப்படின்னு சொல்கிற விருச்சிக ராசி அம்மாக்களை கூட நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அப்போ நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தில் ராகு பகவான் வராரு அப்படின்போது உங்களுக்கு வந்து பயங்கர மாரல் சப்போர்ட்டாக இருந்த உங்கள் அம்மா உங்களை அட விடுப்பா, என் பையன் என்ன பண்ணாலும் மாற மாட்டேன்றா, அவனுக்கு போய் என்ன பண்ணுறது, நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி இதை வந்து தடைக்கல் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு தடங்கல், இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை நாலாம் பாவத்தில் ராகு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஊருக்கு போகும்போது நேர் வழிக்கு போயிட்டு இருக்கோம். அந்த நேர் வழியில் டேக் டைவர்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணோம், நேராக போனால் 1 கிலோமீட்டர், டைவர்ட்டட் ரூட்ல நம்ம போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 5 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் சுற்றி ஆனால் போய் சேர வேண்டிய ஊரை சேர்ந்துருவோம். இதுதான் அஞ்சாம் பாவ ராகு நம்மளுக்கு ஒரு டைவர்ஷனை கொடுப்பான். ஒரு நெளிவு சுழிவு, நம்ம அது வழியாக சுற்றி போயிட்டு நம்ம போய் சேர வேண்டிய ஊரை சேர்ந்துடலாம். கவலைப்பட வேண்டாம். சேர சேர வேண்டிய ஊர் சேராமல் நம்ம நட்டாத்துலேயே நிற்க மாட்டோம், நடு ரோட்லேயே நிற்க மாட்டோம். போய் சேருவோம், கொஞ்சம் தாமதமாக போய் சேருவோம். இதுதான் அஞ்சாம் பாவ ராகு நம்மளை ஏற்படுத்துவார். மே 1, அதாவது இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸு, குரு வக்ரகதி அடையிறது, ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்து இருக்கும் குரு பயிற்சினோட ஒரு இது. ஓகேங்களா? குரு பயிற்சி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு வந்து விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து அவர் விட்டுட்டு விலகிறதுனால ஒரு பெரிய நல்லது அப்படின்றது செஞ்சுட்டு போயிடுவார். இப்போ அந்த 2025 மொத்தம் விருச்சிகத்துக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்கும். புரியலன்னு நினைக்கிறேன். அது நான் உங்களுக்கு நல்ல தெளிவாக புரியுற மாதிரி சொல்கிறேன். அதாவது விருச்சிகத்துக்கு ஒரு 2 மாதம் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஒரு மாதம் ரொம்ப மீடியமாக ஆவரேஜாக போகும். ஒரு மாதம் ரொம்ப அப்படியே டல்லாக போகும். அதாவது சூப்பர் ஆவரேஜ் டல், இது மூணும் மாறி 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 வரும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? அதுதானே வாழ்க்கை. ஏற்றமும் இறக்கமும் இருக்கிறது தானே வாழ்க்கை. ராத்திரி பகல் ரெண்டும் இருக்கிறது தானே வாழ்க்கை. அப்படி தான் நம்ம நினச்சிக்கணும். பட் இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்கணும், எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கணும். நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து உழைக்கணும். அது படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம வேலையை நம்ம தக்க வச்சுக்கணும், நம்மளோட நேமை நம்ம தக்க வச்சுக்கணும், நம்மளோட ஒரு என்ன சொல்கிறது, நம்மளோட மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும். அப்போ எல்லாமே as usual as it is அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இன்னொன்று, இந்த நீங்கள் சொன்னீங்க 2 மாதம் சூப்பராக இருக்கும், ஒரு மாதம் ஆவரேஜாக இருக்கும், ஒரு மாதம் டல்லாக இருக்கும். அது எப்படிங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ் என்ன பண்ணுவோம், மந்த்லி ப்ரெடிக்ஷன்ஸ்ன்னு போடுவோம். அதாவது மாதம் மாதம் கிரகங்கள் எப்படி இருக்குது, விருச்சிகம் இது பண்ணலாம், விருச்சிகத்துக்கு இந்த மாதம் சுமாராக இருக்குங்க, விருச்சிகம் இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் சூப்பராக இருக்கும்னு சொல்லும்போது நீங்கள் சூப்பராக நிறைய புது முயற்சி ஏதாவது செய்கிறீங்க, புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க, புதுசாக வந்து தொழில் தொடங்குறீங்க, புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லும்போது செய்யுங்க. ஆவரேஜாக இருக்கும் அப்படின் போது சின்ன சின்ன விஷயம்லாம் செய்யுங்க. ரொம்ப டல்லாக இருக்குங்க வேணாங்க அப்படின்னு நாங்களே சொல்லுவோம், அப்போ நீங்கள் செய்யாதீங்க. இதுதான் ஒரு ஆப்ஷன். மாதம் மாதம் நம்ம வந்து அஸ்ட்ராலஜர் கிட்ட கன்சல்டேஷன் ஃபீஸ் கொடுத்து கன்சல்ட் பண்ணிக்க முடியாது இல்லைங்களா? ஸோ எப்படி பண்ணிக்கோங்க, அந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் வந்து பக்காவாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் சூப்பராக இருக்குன்னு போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் எதில் பண்ணலாம்? ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதே மாதிரி நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எதுனாலும் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் பெருசாக போடாதீங்க. அப்படி போடுறதா இருந்தால் கூட அளந்து போடுங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆற்றுல போட்டால் கூட அளந்து போடணும். அந்த மாதிரி அளந்து போடுங்க. நீங்கள் நிறைய என்ன பண்ணுவீங்க, இப்போ ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க ஒரு ஷேரு. ஒரு 2 நாள்ல அது வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் ஆயிடுச்சுன்னா, அடடா பயங்கரமா ஏறுதுப்பா, போடு காசை மொத்தமா அப்படின்னு போடுவீங்க. தப்பு தப்பா முடிவு பண்றது அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். விருச்சிகத்துக்கு என்ன பெரிய ஹெல்த் இம்ப்ரூவ், என்ன பெரிய ஹெல்த் காம்ப்ளிகேஷன் அப்படின்னா நம்மளோட மனசு தான். டென்ஷன் ஆகிறது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிறது, இது வாழ்க்கையே எனக்கு வேணாம், எனக்கு வந்து ரொம்ப ஆங்ஷியஸ் ஆகுது, நான் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறேன், இதெல்லாம் தான் விருச்சிகத்துக்கு ஒரு பெரிய சார்ட் ஆஃப் ஹெல்த் இஷ்யூஸாக வரும். ஒரு சிலருக்கு ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாத்துலேயும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கதாங்க செய்யும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்களான்னா, இப்போ ஒரு சிலருக்கு தோணும், நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க, எங்களுக்கு ஒன்றே ஒன்றுத்துக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், என்னது அது அப்படின்னு கேட்டால், நாங்கள் டேஞ்சர் ஜோனில் இருக்கோமா, மாட்ரேட் ஜோனில் இருக்கோமா, இல்லை மட்டமாக ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு துயரத்துக்கு, அதாவது என்ன சொல்லுவாங்க, துயரமான ஒரு ஜோனில் இருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டேஞ்சர் ஜோனில் கண்டிப்பாக இல்லைங்க, துயரமான ஜோனில் கண்டிப்பாக இல்லை, ஒரு மாட்ரேட் ஜோன்லேயும் இல்லை. அப்போ இதில் தாங்க இருக்கும், அபோவ் ஆவரேஜ் ஜோனில் இருக்கீங்க, நல்லா இருக்குது. 50%னா மாட்ரேட் ஜோன், ஒரு 65 to 70%னா அபோவ் ஆவரேஜ். நீங்கள் அபோவ் ஆவரேஜ் ஜோனில் இருக்கீங்க. அப்போ 2025 அபோவ் ஆவரேஜ். ஓகேங்களா? ஏறக்குறைய ஒரு 65 to 75% உங்களுக்கு சாதகமாக இருக்கும். என்ன மனசை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு வந்து ராகு பகவான் டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி விட்டுருவாரு. ஆயிட்டா போடா, அந்த ரோடு டைவர்ஷன் வருது, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு போயிடக்கூடாது. ரோடை டைவர்ட் பண்ணி விட்டானா அந்த வழியில் போயிட்டு உங்களோட இலக்கை நோக்கி வேற ஆங்கிளில் அந்த இலக்கை அடைஞ்சே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருந்தீங்க அப்படின்னா 2025 அபோவ் ஆவரேஜ். வாழ்த்துக்கள்.